ஸோ இப்போ இந்த பஞ்சபூதங்கள்லாம் யாரோட செயல்பாடு கீழே இயங்குகிறது என்றால், ஒரு நாற்றமோ நீங்க வந்து உள் வாங்கலை என்றால் உங்களால ஒரு நாளையே நகர்த்த முடியாது. நீங்க வந்து இந்த உலகத்தையே வெறுத்துட்டு போயிடுவீங்க. அதான் உண்மை. இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா இதை அடிப்படையா வச்சுதான் இயங்குது. இப்ப நம்ம கேட்கிற பாடலும் ஒரு ஒன்னொன்னத்தோட இசையை பாருங்க எப்படி இருக்கு. அது நமக்குள்ள ஒரு வெறியே மூட்டி விடுற மாதிரி இருக்கு. ஏன், எதனால இது இப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். நீங்க நினைக்கிறீங்க ஒரு விஷயத்தை கேட்கணும், பார்க்கணும், ருசிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது உங்களோட விருப்பம்னு நீங்க நினைக்கிறீங்க. அது உங்களோட விருப்பமே கிடையாது. இப்படியே மேல போயிட்டு இப்படியே மண்டையை பிடிச்சிட்டே நீங்க போனாதான் அதெல்லாம் உங்க மண்டைக்குள்ள இருக்கும், இல்லைன்னா மறந்துடும். அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க இப்ப கத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த பஞ்சபூதங்கள்லாம் யாரோட செயல்பாடு கீழே இயங்குகிறது என்றால், இந்த தெய்வ ஆற்றல்களுக்கு கீழே தான் இந்த பஞ்சபூதங்கள் அண்டத்துல இயங்கிட்டு இருக்கு. சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து ஒரு ஒரு வகையான தன்மாத்திரைகள் வெளிப்படுது. தன்மாத்திரைகள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்தோட ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ வானம்ன்ற ஒரு பூதம் இருக்கு.
இந்த பூதத்தோட ஒரு ப்ராடக்ட் தான் சப்தம்ன்ற ஒரு ப்ராடக்ட். காற்றுன்ற ஒரு பூதம் இருக்கு, இதோட ஒரு ப்ராடக்ட் தான் பரிசம்ன்ற ஒரு ப்ராடக்ட். அதே மாதிரிதான் நெருப்பு, அதோட ஒரு இதுதான் ஒலி. நீரினோட ஒரு ப்ராடக்ட் தான் சுவை. மண்ணினோட ஒரு ப்ராடக்ட் தான் நாற்றம். சரிங்களா? இப்போ இந்த உலகத்துல ஒரு வாசனைன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல வாசனையா இருந்தாலும் சரி, இல்லை மோசமான வாசனையா இருந்தாலும் சரி, எந்த வாசனையா இருந்தாலும் அங்க மண்பூதம் இருந்தாதான் வாசனைங்கிறதே வரும். மண்பூதம்ன்றது அங்க இல்லைன்னா வாசனைங்கிறது வராது. அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நீர், சுவை, இது எப்படி ரிலேட் ஆகுதுன்னா, நீருன்ற ஒண்ணு இருந்தாதான் நம்மளால சுவைன்றதே உணர முடியும். நீருன்றது இல்லைன்னா நம்மளால சுவையை உணர முடியாது. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாக்குல நீருன்ற அந்த உமிழ் நீர் இருக்கணும், அந்த எச்சில் இருக்கணும், இந்த செலேவா இருக்கணும். அந்த செலேவா இருந்தாதான், செலேவாவா சலிவாவான்னு என்னன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு வா இருக்கணும். ஸோ அந்த வா வந்து வாய்க்குள்ள இருந்தாதான் நம்மளால வந்து சுவையை வந்து உணர முடியும். அந்த எச்சில் இல்லைன்னா நம்மளால சுவையை உணர முடியாது. ஏதோ வாயில வச்சு இருக்கோம் தான் தெரியுமே தவிர என்னன்றது தெரியாது. ஸோ அது மாதிரிதான் ஒண்ணு ஒண்ணுமே. ஆகாசம்ன்ற ஒண்ணு இருந்தாதான் சப்தம்ன்றது ஒண்ணு வரும். நம்மளை சுத்தி ஆகாசம் வந்து இன்விசிபிளா இருக்கு ஒரு ஒரு இடத்துலயுமே. அதனாலதான் வந்து சப்தம் ஒண்ணு வந்த போது அது பட்டு எதிரொலிக்கவே தான் அது வந்து, அது எதிரொலிப்பு தான் சத்தம். ஒண்ணுத்துக்கு மேல பட்டு எதிரொலிக்குது. சத்தமே வந்து ரொம்ப நுட்பமானது, சென்சிட்டிவானது, கண்ணுக்கே தெரியாத ஒண்ணு. அது ஒண்ணுத்து மேல பட்டு எதிரொலிக்குதுன்னா அப்போ அது படுற ஒரு பொருள் இன்னும் கண்ணுக்கே தெரியாத சென்சிட்டிவானது. ஸோ அதுதான் ஆகாச பூதம். ஸோ அந்த பூதத்து மேல படும்போது தான் அது சப்தமே எழுப்புது. சத்தமே உருவாகிறதுக்கு காரணமே அந்த ஆகாச பூதம் இருக்கிறதால தான். அது ஒரு ஒரு வட்டத்தை உருவாக்கி ஒரு இதுக்குள்ள ஒரு ஜோன்குள்ள இருக்கிறதால தான் சப்தம் கேட்குதுன்றதை நான் சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தன்மாத்திரைகள்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே பஞ்சபூதத்திலிருந்து வருகின்ற விஷயங்கள் ஆகும்.
சரி, இப்போ இதுக்கு அடுத்து வாங்க. இந்த தன்மாத்திரையில இருந்து எது வருது, என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐம்புலன்கள் இது வந்து பிண்டத்துல இருக்கக்கூடியது. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தன்மாத்திரைகள் சப்தம், பரிசம், ஒளி, சுவை, நாற்றம்ன்ற இந்த 5 தன்மாத்திரை இருக்கு. இந்த 5 தன்மாத்திரையும் நாம ரிசீவ் பண்றதுக்கு ஒரு ஒரு கருவி நமக்கு இங்க கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த கருவிகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தத்தை ரிசீவ் பண்றதுக்கு காதும், பரிசத்தை உணர்வதற்கு தோலும், அதே மாதிரி ஒளியை உள்வாங்கிறதுக்கு கண்ணும், சுவையை உள்வாங்கிறதுக்கு நாக்கும், நாற்றத்தை வாசனையை உள்வாங்கிறதுக்கு மூக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நான் வந்து இங்க வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஸோ அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த ஐம்புலன்களோட செயல்பாடுகள் வந்து எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தா இந்த தன்மாத்திரையை தான் சார்ந்தது. இப்போ நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தன்மாத்திரைய அடிப்படையில வச்சுதான் ஒரு ஒரு நாளையும் நகர்த்திட்டு போயிட்டு இருக்கோம். ஒரு நாள்ல ஒரு சப்தமோ ஒரு பரிசமோ ஒரு ஒலியோ ஒரு சுவையோ ஒரு நாற்றமோ நீங்க வந்து உள் வாங்கலை என்றால் உங்களால ஒரு நாளையே நகர்த்த முடியாது. நீங்க வந்து இந்த உலகத்தையே வெறுத்துட்டு போயிடுவீங்க. அதான் உண்மை. இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா இதை அடிப்படையா வச்சுதான் இயங்குது. இந்த உலகத்துல இந்த பஞ்சபூதங்கள்ன்றது இருக்கு. இந்த பஞ்சபூதங்களோட தொகுப்பு தான் இந்த உலகம், பிரகிருதி. சரி, அது இல்லாம அந்த பஞ்சபூதத்துல இருந்து வரக்கூடிய இந்த சப்தம், பரிசம், ரூபம், கந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இல்லை என்றால் இந்த உலகமே வந்து இருந்தும் இல்லாமையா தான் இருக்கும். இந்த உலகம் இயங்குறதுக்கு மெயின் ரீசனே இவைகள்லாம் இருக்கிறதாலதான் நான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு பொழப்புன்றது ஓடிக்கிட்டு இருக்கு, பொழுதுபோக்குன்றது ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இல்லைன்னா நாம இங்க இருக்கவே முடியாது. அததான் வள்ளுவர் வந்து மிக அழகா ஒரு இடத்துல வந்து குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான்களுக்கே உலகு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பகிரங்கமா இதை வந்து சொல்றாரு. இந்த ஐந்து புலன்களோட இந்த தன்மாத்திரை தான் இவங்க சொல்றாரு. இந்த தன்மாத்திரையோட வகை யாருக்கெல்லாம் புரியுதோ அவன்களுக்கு தான் அந்த உலகம். தன்மாத்திரையோட இதுவே ஒருத்தனுக்கு தெரியலன்னா அவன் இந்த உலகத்தை சார்ந்தவன் கிடையாது, அவன் இந்த உலகத்துல இருக்க வேண்டியவன் கிடையாது, இவன் வந்து பிசிக்கல் டைமென்ஷன்ல இருக்க வேண்டியவன் கிடையாது, இவன் வேற டைமென்ஷனுக்கு போக வேண்டியவன்றதை அவங்க சொல்றாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் தெரிஞ்சவனுக்கு தான் உலகம் அப்படி, உலக அனுபவமே இதுலதான் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சரி, ஓகே, இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய பார்வை இந்த ஐம்புலன்களோட தன்மை எதை பொறுத்து அமைஞ்சிருக்கு, அமைகிறது, இப்போ ஓடிக்கிட்டு இருக்குன்னா இந்த தன்மாத்திரைகளை பொறுத்து தான் அமையுது. ஸோ இப்போ இந்த தன்மாத்திரைகள், சப்தங்கள், இந்த ஒலி, காட்சி, சுவையெல்லாம் இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்டென்சிவா இருக்கு, ரொம்பவே இன்டென்சிவா இருக்கு, ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா, ரொம்ப குரூரமா இருக்கு. அப்படிதான் உண்மை. இப்ப நம்ம கேட்கிற பாடலும் ஒரு ஒன்னொன்னத்தோட இசையை பாருங்க எப்படி இருக்கு, அது நமக்குள்ள ஒரு ஒரு வெறியே மூட்டி விடுற மாதிரி இருக்கு. ஆனா இதுவே இந்த யுகத்தோட முதல்ல இந்த மாதிரி பாடல் வந்திருக்குமானா வந்திருக்காது. ஆனா அதுவுமே ஒரு வகையான அடிக்டிவா இருந்திருக்கும். ஆனா அந்த அடிக்டிவ் இந்த மாதிரி ஆக்ரோஷத்தை தூண்டும்படியா இருந்திருக்காது. ஏன், எதனால இது இப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். அப்போ அந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த தன்மாத்திரைகளோட தன்மையை பொறுத்து தான் உங்களோட என்னோட புலன்களோட இப்போ அமைஞ்சிருக்கு, அமைஞ்சிக்கிட்டு இருக்கு.
குணங்கள்ன்றது
ப்ரெசன்ட்லேயே கூட சொல்றேனே, இப்போ அமைஞ்சிட்டு இருக்கு.
இனியும் அமைய போறதும் இதோட பொறுத்து தான். சரிங்களா? அப்போ இதை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தான் என்னது பிண்ட விசாரணை. ஸோ அப்போ அந்த டைம் பீரியட்ல அப்படி இல்லை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுவைகள்லாம் இல்லை. இப்போ எது எதையோ அடிச்சு கொன்னு தின்னுட்டு அதுல ஒரு இதை போட்டு தின்னுட்டு அப்படி இருக்காங்க. மோசமான ஒரு சுவை ருசி இருக்கு. ஸோ இது ஏன், இது எதனால இப்போ இப்படி இருக்கு, ஏன் மக்கள் இந்த மாதிரியான ஒரு ருசியையும் ஒரு இதையும் சுவையும் உட்கொள்றாங்க? ஒரு ரொம்ப ஒரு ஒரு உயிரை கொன்னு அந்த அளவு நாம ஒன்று எடுத்து ருசி எடுத்துக்கிறது எவ்வளோ ஒரு இதுவானது. அதனால அந்த அளவுக்கு ஒரு இதை பண்றக்கூடாதுல்ல. அதெல்லாம் ஏன் மிக எளிமையா பண்றாங்க? ஏன்னா இப்போ இருக்கிற பஞ்சபூதங்களோட தன்மையே அப்படிதான் இருக்கு. சரி, ஏன் இந்த பஞ்சபூதங்கள் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த பஞ்சபூதங்களை ஆட்டி வைக்கிற தெய்வங்களோட குணங்களே இப்போ அப்படிதான் இருக்கு. அதனாலதான் இப்போ இந்த மாதிரியான அளவுல இப்போ இப்படிதான் இருக்கு. அதுதான் இப்போ நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இது இப்போ உங்ககிட்ட விளக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இந்த தெய்வ ஆற்றல்களோட குணமே இப்போ இப்படிதான் இருந்துட்டு இருக்குன்னா, இதை சார்ந்து இயங்குற பஞ்சபூதங்களும், பஞ்சபூதத்துல இருந்து இயங்குற இந்த தன்மாத்திரைகளும், இந்த தன்மாத்திரையை சார்ந்து ஒரு ஒரு நாளையும் நகர்த்திட்டு இருக்க நம்முடைய இந்த ஐம்புலன்களும் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். அப்போ இது எல்லாத்தோட ஆரம்பம் என்ன, நாட்டு என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இதை உங்ககிட்ட சொல்றேன். சரி, அது என்னன்றதை நம்ம இன்னும் அடுத்த இதுல என்டெப்தா பார்ப்போம். ஆனா இது வந்து நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிட்டு நம்ம தற்காத்துக் கொள்வதற்காக நான் இதை உங்ககிட்ட சொல்றேன். ஒண்ணு. சரி, இப்போ நம்முடைய புலன்களுக்கு அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐவராதிகள். ஸோ இவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா
பிண்டத்து ஐவராதிகள்.
மறுபடியும் ஒரு ஐவராதிகள் வராங்க. ஸோ இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐவராதிகள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறவங்க. எஸ், ரெண்டு வகையான ஐவராதிகள் இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்டத்துல ஒரு ஐவராதிகள் இருக்காங்க, அதே போன்று நம்முடைய பிண்டத்திலையும் ஒரு ஐவராதிகள் இருக்காங்க. ஸோ ரெண்டு கேட்டகரி இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ இந்த ஐவராதிகள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையில ரெண்டு நிலைகள்ல இருக்காங்க. எந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்த நிலையிலையும் இருக்காங்க ஐவராதிகள், அசுத்த நிலையிலையும் இருக்காங்க, அசுத்த மாயிலையும் இருக்காங்க. என்னடா இது இப்படி இருக்கு, இது என்னடா புதுசா இருக்குன்னு நீங்க யோசிக்க வேணாம். அதெல்லாம் நான் அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரேன். இப்பெல்லாம் நான் சொல்லல, போன பிக் லைவ் 2லயே அதை பத்தி நான் சொல்லியிருப்பேன். பரத்துவ சக்தி சத்தர்கள், அபரத்துவ சக்தி சத்தர்கள்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகள்னு சொல்லிட்டு புரிஞ்சதுன்னு ஒரு லைன் வரும் பாருங்க. ஸோ அந்த சுத்தமாயக்குள்ளேயும் இந்த தெய்வங்கள் இருக்காங்க, அசுத்தமாயக்குள்ளேயும் இருக்காங்க. இந்த சுத்தமாயில இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனுக்கு ஏவல் பணி செய்யக்கூடிய சக்தி சத்தர்கள்.
இறைவனே கதியா இருந்து தன்னை ரொம்ப வெளிக்காட்டிக்காம இறைவனுக்கு ஏவல் பணி செய்யக்கூடியவர்கள் தான் இந்த பரத்துவ சக்தி சத்தர்கள்.
சரிங்களா? இவர்களை தான் வந்து இயற்கையில பஞ்சபூதங்களாக இறைவன் வந்து வகுத்து வச்சாரு. அதுதான் வந்து நம்ம அகவல்ல பார்த்தோம். மண்ணினில் சத்தர்கள் வகைப்பல உரைப்பலன்னு சொல்லிட்டு பார்த்ததெல்லாம் இயற்கையில இவர்களை தான் வந்து வகுத்து வச்சாங்க. அதே சமயம் அசுத்தமாயில இருக்கிறவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருமே இறை பணியே பண்ணக்கூடாது. அதுதான் இவர்களுடைய வேலை. இவங்களுடைய வேலை இறைக்கு பணி பண்றது, இவர்களுடைய வேலை இறை பணியை யாரும் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான் இவர்களுடைய வேலை. இது அபரத்துவத்துல சக்தி சத்தர்கள் பண்ற வேலை. சரி, அவர்கள் அதை எந்தெந்த மாதிரிலாம் பண்றாங்க, என்னென்ன மாதிரி பண்றாங்கன்றதெல்லாம் நம்ம பிறகு பார்ப்போம் ஒரு இதுல. ஆனா இப்படிதான் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு முன்கூட்டியே இப்ப நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் மெயினாக இன்னொன்னே ஒரே ஒரு லாஸ்ட்டாக ஒன்று பதிவு பண்ணிட்டு அடுத்த இதுக்கு போயிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த புலன்களுமே யாருடைய ஆசையின் கீழும் இச்சையின் கீழும் இயங்குகிறது அப்படின்னு பார்த்தா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஐவராதிகளோட இச்சையின் கீழே தான் இவைகள்லாம் இயங்குது. எது? நம்ம புலன்களோட அசைவு. நீங்க நினைக்கிறீங்க ஒரு விஷயத்தை கேட்கணும், பார்க்கணும், ருசிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது உங்களோட விருப்பம்னு நீங்க நினைக்கிறீங்க. அது உங்களோட விருப்பமே கிடையாது. உங்க உடம்புக்குள்ள இறைவன் வகுத்து வச்சிருக்காரு. இந்த ஐவராதிகள் எல்லாமே உங்க உடம்புக்குள்ள ஒரு ஒரு இடத்துல வகுத்து வச்சிருக்காரு. அது என்னன்றதா இப்ப அடுத்து பார்க்க போறோம். அவர்களோட விருப்பம்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆசையை எடுத்துக்கணும், உட்கொள்ளணும் அப்படின்றது சொல்றது, பேசுறது, விரும்புறது, வெறுக்கிறது எல்லாமே இவர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க.
அந்த டெம்டேஷனு,
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, உங்க ஆசைன்றது எதுவுமே கிடையாது, எல்லாம் எங்களோட இச்சை தான்.
இதுக்கு ஒரு சாட்சியாவே நான் உங்களுக்கு ஒரு வரியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். சாதா வரிலாம் இல்லை. திருமந்திரத்துல இருந்து திருமூலர் சொல்றாரு, ஐவருடைய அவாவினால் தோன்றிய பொய் வருடு ஐய புலன்களும் ஐந்தே அப்படின்னு சொல்றேன். ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, இந்த ஐவர்களுடைய அவாவினால் தான் இந்த புலன்களும் இதுவும் வந்து நகர்ந்துட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க தான் எல்லாம் பண்றீங்க, நீங்க தான் உங்களுக்கு தான் எல்லாமே விருப்பப்படுறீங்க, எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. That is the truth. At the same time இது எல்லாத்துக்கும் கடைசியா இருந்து தாங்கிட்டு அடிமையா இருக்கிறது தான் யாருன்னா நாம. எஸ், நம்மளுடைய இந்த டிபெண்டன்சி இதெல்லாம் சார்ந்து தான் இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டம் டு பிண்டம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இப்போ விளக்கி இருக்கிறேன். நம்ம பிண்டத்தில் இருக்கிற ஐவராதிகளோட செயல்பாடுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப தான் இந்த புலன்கள் இருக்கிறது. இந்த புலன்களோட அசைவு வந்து எதை சார்ந்து இருக்குன்னா இந்த தன்மாத்திரையை பொறுத்து இருக்கு. ருசி, நாற்றம்ன்ற இதை பொறுத்து தான் இந்த புலன்கள் செயல்படுகிறது. இந்த ருசி இது இது இவைகள் இந்த பிரபஞ்சத்துல இப்போ இருக்குது பத்தியா, இது எதை பேஸ் பண்ணுதுன்னு பார்த்தா பஞ்சபூதங்களை பேஸ் பண்ணுது. இந்த பஞ்சபூதங்களை யார் ஆளுமை பண்றா அப்படின்னு பார்த்தா இந்த தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் எந்த அடிப்படையில எதன் அடிப்படையில் செய்யறாங்கன்னா இந்த குணங்களோட அடிப்படையில இவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த குணங்களை எது தீர்மானிக்குது? இயற்கையில இந்த குண மாற்றங்களை எது தீர்மானிக்குதுன்னா அந்தந்த கலைகள், கலையும் கலை வெளிகளும், வெளிகள்ல வீசப்படுகின்ற காற்றும் தான் இதை தீர்மானிக்குது. சக்கரங்கள் தான். சரிங்களா? சக்கரம்ன்றது உடம்புக்குள்ள சக்கரம், நாடி அப்படின்னு சொல்றது. அதே பிரபஞ்சத்துல அண்டத்துல இவைகளை வந்து என்ன சொல்லுவாங்க? கலை, கலை வெளி அப்படின்ற அந்த தத்துவம் மேல பார்த்தல, கலைன்ற அந்த தத்துவங்கள். சரி, இவைகள் எதன் அடிப்படையில செயல்படுகிறதுன்னு பார்த்தா இந்த கலைகளோட அடிப்படையில தான் செயல்படுது. இடகலை பிங்கலைன்ற இந்த கலைகள் அடிப்படையில தான் செயல்படுது. இந்த இடகலை பிங்கலை நாடிகள் எதை சார்ந்து செயல்படுகிறது என்றால் இந்த மூன்று குணத்தை சார்ந்து தான் இவைகள் செயல்படுகிறது. சத்துவம், ராஜசம், தாமசம் செயல்படுகிறது.
என்பதை நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்படியே போனீங்கன்னா அப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் தான் சித்தம்ன்றது இயங்கிட்டு இருக்கு. ஸோ இது எதை சார்ந்து இயங்குது அப்படின்னு நம்ம அப்படியே வருவோம். வாங்க அப்படியே மேலே போய் பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம். ஸோ கலை வந்து எதை சார்ந்து இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியதின்ற தத்துவத்தை அடிப்படையாக வச்சு இயங்குது. நியதி தத்துவம் எதை அடிப்படையாக வச்சு இயங்குதுன்னா காலம்ன்ற தத்துவத்தை அடிப்படையாக வச்சு இயங்குது. ஸோ இப்படியே தத்துவங்கள்ன்றது ஒன்றை ஒன்று சார்ந்து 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 இயங்கக்கூடியது அப்படின்றத நீங்க ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கணும். இது முக்கியமான ஒரு குறிப்பு. தத்துவங்கள் என்று சார்ந்து சார்ந்து இயங்கக்கூடியது, சரிங்களா? ஏன்னா இந்த காலம்ன்ற இந்த தத்துவம் தான் காற்று, சரிங்களா? இந்த காற்றினோட தன்மைக்கேற்ப தான் இந்த கலை வெளியில குணங்கள் உருவாது. இந்த குணங்களோட தன்மைக்கேற்ப தான் என்ன உருவாது? தெய்வங்களோட ஆற்றல்ன்றது அமையுது. அந்த தெய்வங்களோட ஆற்றலுக்கு ஏற்பதான் எது அமையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மறுபடியும் நான் கீழே வரேன். இந்த தெய்வங்களோட ஆற்றலோட குணங்களுக்கு ஏற்பதான் எது அமையுது? பஞ்சபூதங்களோட செயல்பாடுன்றது இருக்கு. பஞ்சபூதங்களோட செயல்பாடுக்கு ஏற்பதான் தன்மாத்திரை இருக்கு. தன்மாத்திரையோட செயல்பாடுக்கு ஏற்பதான் நம்மளுடைய ஐம்புலன்கள் இங்க நம்ம ஒரு ஒரு நாளே நகர்த்திட்டு இருக்கோம். நம்முடைய ஐம்புலன்கள் எதை அடிப்படையில வச்சு இயங்குதுன்னா யார் இயக்குறாங்கன்னா இந்த ஐவராதி. மொத்தத்துல நாம எப்படி இப்படி கீழே உட்காந்துட்டு இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் தெரியுதா? இதுதான் நம்ம நிலைமை. That is the truth. எப்பாடே முடியல அப்படிங்கிற மாதிரி இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். Okay fine. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மேலேயும் கீழேயும் ஒரு ரவுண்ட் அடிச்ச மாதிரி இருக்கும். அப்பா என்னடா இதுன்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இப்படியே மேலே போயிட்டு இப்படியே மண்டையை பிடிச்சிட்டே நீங்க போனாதான் இதெல்லாம் உங்க மண்டைக்குள்ள இருக்கும், இல்லைன்னா மறந்துடும். அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க இப்ப கத்துக்கிட்டு இருக்கீங்க, தத்துவங்களை. சரி, ஓகே. இவ்வளவுமே வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாம போக போற கண்டென்ட்டோட இன்டெப்தான கண்டென்ட்டோட ஒரு இண்டெக்ஸ் தான் இது. எஸ், ஒரு இண்டெக்ஸ் தான் இது. எப்பதான் நம்ம மெயினான இன்னும் உள்ளவே போக போறோம். இதுக்கே நீங்க வந்து தளர்வடையக்கூடாது, சோர்வடையக்கூடாது. இது வந்து ஒரு பிக் லைஃப், ஒரு ரிமார்க்கபிள் லைஃப். அதனால நான் சொல்றேன், ஒரு இதுவா இருக்கணும் இல்லை சாதாரணமா இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் சொல்ல வரேன். சரி, ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எதை நாம இப்போ இன்டெப்தா பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குணங்கள், இந்த சக்கரங்கள்ல இருந்து ஒரு ஒரு குணங்கள் வெளிப்படுதுன்னு நீ சொன்னியே, அது என்னென்ன குணங்கள் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா லிஸ்ட் அவுட் பண்ணி பாக்ஸ் டு பாக்ஸா, டேபிள் டு டேபிளா, காலம் டு காலமா விளக்க போறேன். அந்த குணங்களுக்கு உட்பட்டு எந்தெந்த தெய்வங்கள் இருக்கு அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன், சரிங்களா? ஸோ அதனால இங்க கடைசியா நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கதைகளுடைய புராண கதைகளுடைய எல்லா தெய்வங்களுமே வந்து பாத்தீங்கன்னா தத்துவ தெய்வங்கள் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது, சரிங்களா? அது வந்து இந்து சமயத்துலன்றதுக்கு மட்டும் நான் சொல்ல வரல. இதெல்லாம் இந்து கடவுளா மட்டும் இருக்கே, அப்ப மற்ற மத தெய்வங்களுக்கெல்லாம் அந்த இது நிலை கிடையாதுன்னா, அவர்களுக்கும் கதைகள் இருக்கு. இது பண்ணதா அதிசயம், அது பண்ணதா அதிசயம்ன்ற கதைகள் இருக்கு. ஸோ இப்போ கதைகள் இருந்தாலே அது என்னது? தத்துவ தெய்வம் என்பதை தெரிவிச்சுட்டு இப்ப நான் போறேன். அப்ப இதில் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு சக்கராவையும் நம்ம இன்டெப்தா உள்ள போய் பார்க்க போறோம். யாரெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிறத இங்க வந்து ஒருக்கா தெரியப்படுத்துங்க. ரெடி, ஓடு, பறந்து கொண்டு சொல்கிறது. அடடடா, அற்புதமாக போகிறது. ஒரே ஒரு டெக்ஸ்ட் மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன்.